நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹபீபாவை திருமணம் முடிப்பதற்கு காரணமாக இருந்த நபி தோழியர் யார்? ஏ மர்ஹபில் பின் ஹசனா ரலியல்லாஹு அன்ஹா, பி யர்ஹபில் பின் ஹசனா ரலியல்லாஹு அன்ஹா, சி சர்ஹபில் பின் ஹசனா ரலியல்லாஹு அன்ஹா, டி தர்ஹபில் பின் ஹசனா ரலியல்லாஹு அன்ஹா. அர் ராகதானியினர்.
B option.
B யர்ஹபில் பின் ஹசனா ரலியல்லாஹு அன்ஹா. சரி, பி ஆப்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. வேற யாரும் முயற்சி செய்கிறீங்களா? சொல்லுங்க, அன்னூர் அணியினர் சொல்லுங்க.
சி.
சி சர்ஹபில் பின் ஹசனா ரலியல்லாஹு. ஒருத்தர் பி சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் சி சொல்லியிருக்காங்க. எது சரியான விடை என்பதை இப்போ கம்ப்யூட்டர் ஜி கிட்ட கேட்டுருவோம். சர்ஹபில் பின் ஹசனா ரலியல்லாஹு அன்ஹு என்பதுதான் சரியான விடை. இதற்கு ஆதாரம் அல் ஹிஸ்தியா பாகம் 4 பக்கம் 1844.